வணக்கம். தன்னை சந்திக்க வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தவுடன் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து ஆளும் திமுக தரப்பிற்கும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வந்தது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே இந்த மோதல் போக்கு அதிகரித்தது. அதாவது பல்வேறு மேடைகளிலும் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அரசியல் பேசி வந்தார். அதேபோல் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு மேடைகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் விமர்சனங்களை முன்வைத்தார். குறிப்பாக நீட் தேர்வு விவகாரத்திலிருந்துதான் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே நேரடி மோதல் ஏற்பட்டது. அதன்படி தமிழக அரசு மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட திமுகவினர் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில்தான் சமீபத்தில் திடீரென தமிழக அரசு சார்பாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது இந்த வழக்கின் தீர்ப்பில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தாமதப்படுத்தியது குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநருக்கு சரமாரியான கேள்விகளை முன்வைத்தனர். அத்துடன் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் அழைத்து சுமூகமாக பேசி இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த வகையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பே மசோதாக்கள் நிலுவையில் உள்ள விவகாரம் குறித்து விவாதிப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுநர் அவர்கள் அழைப்பு விடுத்தார். ஆனால் தமிழகத்தில் அப்போது மழை வெள்ள பாதிப்பு நிவாரணப் பணிகள் இருந்ததால் அந்த பணிகளை பார்வையிடுவதற்காக அப்போது இந்த சந்திப்பு நடைபெறவில்லை. இந்த நிலையில்தான் இன்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு சென்று aalunar rn Ravi அவர்களை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் துரைமுருகன், ரகுபதி, தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர்கள் உடனிருந்தனர். பல்வேறு பரபரப்பான மோதல் போக்கு மற்றும் மனக்கசப்புகளுக்கு பிறகு aalunar rn Ravi அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நேராக சந்தித்துக் கொண்டு ஆலோசனை மேற்கொள்ள இருந்ததால் இன்றைய சந்திப்பு அனைவரது எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில் ஆளுநர் மாளிகைக்குள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நுழைந்தவுடன் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வேகமாக வாசல் வரை ஓடி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை இன்முகத்தோடு உரிய மரியாதையோடு உள்ளே அழைத்துச் சென்றார். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் ஒருவருக்கொருவர் பொன்னாடை அணிவித்துக் கொண்டு பரஸ்பரம் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்த சந்திப்பின் போது நிலுவையில் உள்ள மசோதாக்கள் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது இருபத்தி ஒரு மசோதாக்கள் தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் aalunar rn Ravi அவர்கள் இருபது மசோதாக்களை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளதாகவும் ஒரு மசோதா மட்டும் நிலுவையில் உள்ளதாகவும் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சில கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சந்திப்பின் போது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். மொத்தத்தில் மிகவும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரது இந்த சந்திப்பு மிகவும் சுமூகமாக நடைபெற்று முடிந்தது. ஆளுநர் மாளிகைக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு aalunar rn Ravi அவர்கள் வாசல் வரை ஓடி வந்து வரவேற்பு கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.